அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் நத்தம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. mayiladuthurai யிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில், mayiladuthurai டு சீர்காழி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மொத்தம் பதினாலு பிளாட் இருக்குது. அகலம் முப்பது, நீளம் எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான லேஅவுட்டாகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட்டை அமைச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு பண்ணுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ புதுசாக அமையுள்ள பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடமும் அமைந்துள்ளது. குட் சமரிட்டன் ஸ்கூல்னால் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. மனம் வந்துட்டு வடக்கு தெற்குன்னு பார்த்துட்டு ரெண்டு திசையை பார்த்து அமைந்துள்ளது. ஒரு ரெண்டு பிளாட்டு மட்டும் தென்மேற்கு கார்னராகவும் வடமேற்கு கார்னராகவும் அமைந்துள்ளது. லோ பட்ஜெட் லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் நல்ல பிளாட்டாகவே நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. சதுரடி முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வீடுலாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. இடம் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி இருக்குது. அகலம் முப்பது, நீளம் எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி இருக்குது. வடக்கு தெற்க பார்த்து மனைகள் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.